சீனு மாயா சீரியலில் நாளைக்கு ஒரு செம அதிரடியான எபிசோடு. மாயாவும் சீனுவோட வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் திட்டம் போட்டு சதி பண்ணது பத்மா தாங்கிற விஷயம் ரகுராமுக்கு தெரிஞ்சு வெளு வெளுன்னு சாட்டையால் வெளுத்தெடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராம் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சோடனே வெளியில் வராங்க. கோர்ட்லேருந்து வந்தோன்னே அவருக்கு மாலை போட்டு வரவேற்றுட்டு சரி வாங்க எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக ரகுராம் வந்து வீட்டுக்கு கிளம்பி இங்கே வந்துட்டு இருக்காங்க. வந்தோடனே ஆரத்தி எடுத்துகிட்டு இந்த பக்கம் ரகுராமுக்கு வரவேற்கிறாங்க. வரவேற்றோன்னே ரமணி பாட்டி வந்து ஜானகி சீனுவும் சரி ரகுராமும் சரி ம வந்திருக்காங்கல்ல, மறுபடியும் இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு எண்ணெயை தலையில் வச்சு சரி பண்ணுங்க, அப்போ தான் வந்து அந்த எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொன்னோன்னா சரின்னு தலையில் எண்ணெய் வச்சுட்டு இந்த பக்கம் ரெண்டு பேருக்கு தலையில் வந்து தண்ணி ஊற்றி அழைச்சிட்டு வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே கரெக்டாக ரகுராம் வந்து எல்லாருக்கிட்டையும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பார்வதி குறிப்பாக உங்ககிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி என்னென்ன என்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க பத்மா. என்ன உனக்கு இன்னும் புரியாத மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு. நான் ஏன்னா உன்கிட்ட நடிக்க போகிறேன், இந்த குடும்பத்தில் நீ மட்டும்தான் வந்து மாயா வந்து உனக்கு மருமகளாக இருக்கிறது பிடிக்கலனாலும் பரவாயில்ல நீ பேசாமல் இருப்ப அப்படின்னு நினச்சிருந்தா நீ என்னென்ன காரியம் வந்து அவளுக்கு எதிராக வந்து பண்ணியிருக்க. உன் பையன் அவன் நீ வந்து மாயாவை உனக்கு பிடிக்கல சரி, ஆனால் உன் பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவனுக்கு அவளை தான் பிடிச்சிருக்குங்கும்போது சொல்லு நீ எதுக்காக இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்க, இவ இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில் நல்லா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணா நீ என்ன பேசுகிறேன்னு புரியல அப்படிங்கிறப்ப இவங்க ரெண்டு பேர் ரூமுக்குள்ளே இவங்க வந்து அந்த பத்திரத்தை வந்து விவாகரத்து வந்து வச்சுருந்தாங்க, அது எப்படி சாரு கைக்கு போச்சு, மரியாதையாக சொல்லு, நீ தானே எடுத்துகிட்டு போய் கொடுத்த அப்படின்னு உன் உனக்கு எப்படி இவங்க ரூம்லேருந்து கிடச்சிச்சு சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, மன்னிச்சிருண்ணே நான் தான் இவங்க ரூமுக்கு தெரியாமல் போய் எடுத்துகிட்டு போய் சாருக்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி என் பையன் வந்து அவளுக்கு பிடிக்காம தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி நான் தான் செஞ்சேன் அப்படிங்கிறப்ப, நீ தப்புக்கு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க பத்மா, உனக்கெல்லாம் வந்து எவ்வளோ தடவை சொன்னாலும் புரியாது. அவன் அந்த ரெண்டு பேரும் பாரு, இப்போ கூட பாரு, என்னையும் சரி சீனுவையும் சரி போராடி வந்து வெளியில் அழைச்சிட்டு வந்ததுக்கு காரணமே இவ தான். ஆனால் நீ உனக்கு சொன்னால் புரியாதுண்ணே, இந்த பத்மா மட்டும் காரணம் கிடையாது, இந்த பக்கத்தில் இருக்காளே பார்வதி, அவள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எதுவும் தெரியாத மாதிரி பேசாமல் இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் வந்து எப்போ பார்த்தாலும் இந்த கூட்டு சேர்ந்துக்கிட்டு மாயாவுக்கு எதிராக நம்ம குடும்பத்துக்கு எதிராக யாரெல்லாம் செயல்படுறாங்களோ அந்த லிங்கத்து கூடயும் சாரு கூடயும் அவ்வளோ தூரம் வந்து மோசமாக வந்து திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் மருதாணி வச்சு விடுன்னு ஆரம்பித்து எல்லா விஷயங்களும் வந்து கடைசி நேரத்தில் வந்து இவங்க நம்பிக்கையோட ச சீனு உன் மனசை கலைச்சி எப்படியாவது சாருக்கு தாலி கட்ட வைக்கணும்னு உங்கள் வாயாலேயே உங்களை சொல்ல வைக்கிறதுக்கு என்னென்னலாம் செஞ்சுருக்காங்க. அது மட்டும் கிடையாது, சாரு வந்து இத்தனை நாள் வந்து சரியாக ப பார்வை தெரியல அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தது எல்லாமே அப்பட்டமான நாடகம் அப்படின்னு சொல்லி தனா வந்து மேற்கொண்டு சொல்கிறா.
என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டோன்னே ரகுராமுக்கு வந்து ஆமாம், எப்படியாவது வந்து இந்த வீட்டில் ஏதாவது அவர் அனுதாபம் மூலமாக சாருவை இந்த வீட்டில் தங்க வைக்கிறதுக்காக மட்டும்தான் வந்து அவளுக்கு வந்து பார்வை தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க நாடகமாடி வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்தாங்க. ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பார்த்து பார்த்து வந்து இவங்க செஞ்சாங்க மாயாவுக்கு எதிராக அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கப்புறம் நான் உனக்கு வந்து நீ செஞ்ச தப்புக்கு வந்து நான் கொஞ்ச நாளாக வந்து எதுவுமே பேசாமல் இருந்ததுக்கு காரணம் என்ன, சரி இந்த வீட்டில் இருக்கீங்க எவ்வளோ செஞ்சாலும் வந்து உங்களுக்கு புரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தா இப்படி வந்து உன் பையன் வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதுன்னு நீ மாயாவும் அவங்களையும் பிரிக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய சதி செஞ்சுருக்க பாரு. இப்போ கூட நான் அமைதியாக இருந்தேன்னா இந்த ரகுராம் வந்து ரொம்ப சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ரூமுக்கு போயிட்டு வந்து சாட்டையை எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. மாயாவும் சரி இந்த பக்கம் வந்து ஜானகியும் எவ்வளோ தடுக்கலான்னு பார்க்குறாங்க. இங்கே பாரு, யாரும் எந்த விஷயத்தில் வந்து தலையிடாதீங்க அப்படின்னு. என்னங்க இங்கே பாருங்க அடிக்கிறாங்க, இன்னும் நாலு அடி சேர்த்து போடுங்க, அப்போ தான் அவளுக்கு வந்து நல்ல புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு மணியும் வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் சீனு வந்து தடுக்கலான்னு போகிறப்ப டேய் சும்மா இருறா அப்படின்னு சொல்லி மணி வந்து உங்கள் அம்மா நாலு அடி வாங்கினா தான் கொஞ்சமாவது வந்து திருந்துவா, இல்லைன்னு வச்சுக்க ஏன் மேற்கொண்டு சிரமம், உனக்காக தான் வந்து இப்போ தான் அவரே வந்து ச கோவப்பட்டிருக்காரு, கொஞ்ச நேரம் அமைதியாரு, உங்கள் அம்மா நாலு அடி வாங்கினா ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரகுராம் வந்து இனிமையாவது வந்து இந்த குடும்பத்துக்கு எதிராக ஏதாவது செய்வியா, நான் தப்பாக யோசிக்காத அப்படின்னு சொல்லி அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஆனால் என்னென்ன விட்டுருண்ண விட்டுருண்ண இனிமேல் நான் வந்து இப்படிலாம் வந்து செய்ய மாட்டேன், நான் மாயாவை வந்து மருமகளாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா இங்கே பாரு அதை எடுத்து கீழே போ சாட்டையை கீழே போட்டுட்டு இன்னொரு தடவை யா புவனேஸ்வர்கிட்டயோ யார்கிட்டையாவது வந்து நீ ஏதாவது பேசுகிறத லிங்கத்து கூட வந்து பேசி திட்டம் போட்டதை பார்த்தேன், நீங்கள் மட்டும் வந்து சரியான திசையில் வந்து சாருக்கு மட்டும் நல்ல புத்தி சொல்லியிருந்தீங்கன்னா இன்றைக்கி இப்படி அவள் நம்ம கூட இருந்திருப்பாள்ல, ஏன் இப்படி வந்து அவ மனசையும் கெடுத்து கடைசியில் வந்து உங்கள் பையனோட வாழ்க்கையை வந்து இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அப்பாடா நல்ல வேளை பத்மா அடி வாங்கினதோட போச்சு, நம்ம இந்த பிரச்சனையில் வந்து ச திட்டு வாங்கினதோட சரியாக போயிடுச்சு அப்படின்னு நினச்சி பார்வதி வந்து நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் என்ன ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கியா, நீயும் கூட்டு சேர்ந்து தானே வந்து இப்படிலாம் வந்து செஞ்ச, ஆ இன்னும் சொல்லப்போனால் வந்து என் அக்காவுக்கு அந்த அளவு ஒன்றும் பெருசாக தெரியாது, நீ தான் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து எப்படியாவது சாரு உன் சொந்தம் தானே, லிங்கத்து உன் மாமா தானே, பாத்தியா உங்கள் குடும்பத்தில் என்னென்ன காரியம்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க, அண்ணன் வந்து எதுவும் செய்யலைங்கிறதுக்காக நீ சந்தோஷப்பட்டுட்டு போயிடாத, உனக்கு அதே சாட்டையை இரு நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மறுபடியும் வந்து இவர் எடுத்துக்கிட்டு இவர் பங்குக்கு பார்வதியை வந்து அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்வதி வந்து ஒவ்வொரு தூணு பின்னாடியாக போயிட்டு வந்து என்னங்க பண்ணிகிட்டு இருக்கீங்க, சொல்கிறத கேளுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப அனி தயவு செஞ்சு நீங்கள் நவருங்க, இவளுக்காகலாம் வந்து பாவப்பட்டு பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதெல்லாம் பத்தாது. உங்ககிட்டேருந்து என்ன கொத்து சாவியை வாங்கி இன்னும் எவ்வளோ எவ்வளோ காசு கேட்டதெல்லாம் எனக்கு என்ன வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவமானப்படுத்துனதெல்லாம் என் மனசில் வந்து இன்னும் ஆழமாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப வந்து சந்த இது மாதிரி ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். தயவு செஞ்சு விட்டுருங்க, என்னை தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க அடிக்க இவங்க வந்து பயந்துட்டு ஓடி போயிடுறாங்க. சரி விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் கையிலேருந்து வாங்கி கீழே போட்டுறாங்க. நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக மட்டும் நான் வந்து பேசாமல் விடுறேன், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இவங்களெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா என்னம்மா பார்த்துக்கிட்டு பேசாமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ப பத்மா வந்து கேட்டோன்னே, இங்கே பாரு பலாருன்னு ஒரு அடி அடிச்சுட்டு, நீ வந்து மாயாவும் சீனும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு செஞ்சது மட்டும் இல்லாமல் என்னென்ன காரியம் பண்ணி வச்சுருக்க, நீ வந்து என் பொண்ணுன்னு நினைக்க எனக்கு ரொம்ப ச அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணுங்களுக்கு அவங்க வந்து அடிச்சுட்டு போகிறாங்க. என்ன இது இன்றைக்கி நமக்கு நேரமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப மணி வந்து வேண்டாம் வேண்டாம், தயவு செஞ்சு என்னை நீங்களும் வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. சாச்சா பத்மா, நான் வந்து உனக்கு அவ்வளோலாம் வந்து செய்ய மாட்டேன், நான் போய் உனக்காக வெந்நீர் ஒத்தடம் எடுத்துகிட்டு வரேன். அப்போ தான் வந்து மேற்கொண்டு ஏதாவது அடுத்தது நீ தப்பு பண்ணுறப்ப வந்து அடி வாங்குறப்ப கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும்ல, அதுக்காகவது நான் செய்கிறேன், போய் வெந்நீர் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மணி பங்குக்கு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ தான் வந்து மாயா வரான். இதெல்லாம் உங்கள் ரெண்டு பேருக்கு வந்து தேவைதானா? நான் வந்து எவ்வளவோ விஷயங்கள் சொன்னேன் படித்து படித்து, நீங்கள் ஏதோ வந்து நான் தான் இந்த ஜென்மத்தில் உங்களோட மருமக, அதை யாராலையும் மாற்ற முடியாது, புரிஞ்சுக்கிட்டு எங்கள் ரெண்டு பேரையும் வந்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக இருக்கிற வழியை பாருங்கள், பெரிய மனுஷத்தனமாக நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போனோன்னே, இவெல்லாம் நமக்கு எதிராக வந்து பேசுகிறதுல நிலைமைக்கு நம்ம ஆளாயிட்டோமே அப்படின்னு சொல்கிறப்ப வந்து இந்த பக்கம் சரி இப்போதைக்கு நம்ம எதுவும் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் போய் உட்காந்துக்கிட்டு க கையை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. பார்வதி வந்து பத்மாவுக்கும் பத்மா கையை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதோட முடியுது எபிசோடு.